அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். வைத்தியலிங்கத்தின் ஆதரவாளர்கள் அதிமுகவில் சேர்ந்தார்கள். வைத்தியலிங்கமும் மிக விரைவில் அதிமுகவில் சேர்வார் எனவும் நம்பிக்கை. வைத்தியலிங்கம் அவர்கள் ஒபிஎஸ் அணியின் முக்கிய தளபதியாக செயல்பட்டு வருகிறார். அதிமுகவில் இரட்டை தலைமை விவகாரம் பூதாகாரமாக வெடித்தபோது அதிமுகவின் பொதுக்குழு கூட்டத்திலிருந்து தாங்கள் அதிமுகவை கைப்பற்றுவோம், போட்டி பொதுக்குழுவை நடத்துவோம் என்று கூறிவிட்டு ஒபிஎஸ் அவர்களோடு பின் வந்தவர் வைத்தியலிங்கம் அவர்கள். இவரோடு மனோஜ் பாண்டியன் அவர்களும் வந்தார்கள். ஒபிஎஸ் பின்னால் இவர்களை தொடர்ந்து JCD Prabhakar, Kupa Krishnan, Bangalore Pugazhendhi, Panruti Ramachandran, Vellamandi Natarajan போன்றோர்களும் அணிவகுத்தார்கள். இருப்பினும் அதிமுகவை இவர்களால் கைப்பற்ற முடியவில்லை. போட்டி பொதுக்குழுவையும் நடத்தவில்லை. திருச்சியில் ஒரு மாநாட்டை மட்டுமே நடத்தினார்கள். அந்த மாநாட்டையும் வைத்தியலிங்கம் தனது சொந்த செலவில் நடத்தியதாக கூறப்படுகிறது. 18வது மக்களவைத் தேர்தலில் ஒபிஎஸ் அணி 10க்கும் மேற்பட்ட இடங்களில் போட்டியிடும் என எதிர்பார்க்கப்பட்ட போது ஒபிஎஸ் வெறும் ஒரே ஒரு தொகுதியில் ராமநாதபுரத்தில் போட்டியிட்டு தோல்வியையும் அடைந்தார். அதிருப்தியின் காரணமாக ஒபிஎஸ் அணியில் முக்கிய செயல் வீரர்களாக செயல்பட்டு வந்த பெங்களூர் புகழேந்தி, JCD Prabhakar, Kupa Krishnan என்ற மூவரும் தாங்கள் ஒபிஎஸ் அணியில் இனிமேலும் நீடிக்க முடியாது, ஒபிஎஸ் அவர்கள் தாங்கள் எண்ணுகின்ற போல் செயல்படவில்லை, அவர் தனித்து செயல்படுகிறார், மீண்டும் அவரோடு பயணிப்பதற்கு எங்களுக்கு வாய்ப்பு இல்லை என்று கூறிவிட்டு வெளியேறிவிட்டார்கள். இப்பொழுது அவர்கள் அதிமுக ஒருங்கிணைப்பு குழு என்ற அமைப்பை நடத்தி வருகிறார்கள். ஓபிஎஸ்ஸோடு இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் அவர்களும் அதிமுகவில் இணைக்கப்படுவார் என்று அவ்வப்பொழுது செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. 18வது மக்களவைத் தேர்தல் முடிந்த உடனேயே ஒபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய வைத்தியலிங்கம் அவர்களை அதிமுகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய SP வேலுமணி அவர்கள் டெல்டாவிற்கே சென்று தஞ்சாவூரில் வைத்தியலிங்கம் அவர்களை சந்தித்து பேசினார். அப்பொழுதே வைத்தியலிங்கம் அதிமுகவில் இணைய உள்ளார் என்ற செய்திகள் வெளிவரத் தொடங்கியது. ஆனால் இதனால் வரையிலும் வைத்தியலிங்கம் அவர்கள் ஒபிஎஸ் அணியிலேயே தொடர்ந்து நீடித்து வருகிறார். ஓபிஎஸ்ஸிற்கு இதனால் வரையிலும் தளபதியாகவும் உற்ற தோழர் போன்றும் செயல்பட்டு வருகிறார். ஆனால் வைத்தியலிங்கம் அவர்கள் மிக விரைவில் அதிமுகவில் சேர்வார் என்று கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ்ஐ தவிர்த்து யார் வேண்டுமானாலும் அதிமுகவில் இணைந்து கொள்ளலாம் என்று கூறியுள்ளார். வைத்தியலிங்கத்தை அதிமுகவில் இணைப்பதற்கு எடப்பாடி பழனிச்சாமி தயாராகவே உள்ளார். ஏனெனில் டெல்டா மண்டலத்திலும் அதிமுக மிக மோசமான தோல்வியை சந்தித்துள்ளது, தென் தமிழகத்தை போன்று. எனவே டெல்டா மண்டலத்தில் வலிமையான ஒரு தலைவர் தேவை என்பதை எடப்பாடி பழனிச்சாமி உணர்ந்துள்ளார். எனவே மிக விரைவில் வைத்தியலிங்கம் அவர்களை அதிமுகவில் இணைப்பார் என்று கூறப்பட்டு வருகிறது. வைத்தியலிங்கம் அவர்கள் ஓபிஎஸ்ஸிற்கு அனைத்து விதங்களிலும் தனது ஆதரவை தெரிவித்து வந்தார். குறிப்பாக ஒபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரத்தில் போட்டியிட்ட போது வைத்தியலிங்கத்தை அழைக்காமலே கூட வைத்தியலிங்கம் பிரச்சாரத்திற்கு சென்று இருந்தார். அதே சமயத்தில் ஒபிஎஸ் அவர்களுக்கு தங்களது கட்சியைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளுக்கு பிரச்சார வியூகங்களை பற்றி அறிவிக்கவில்லை என்றும், பிரச்சார பயணத்தை பற்றி எதுவும் தெரிவிக்கவில்லை என்றும், அதனால்தான் 2 நாளைக்கு பிறகு வைத்தியலிங்கம் அவர்கள் வீட்டிற்கு வந்துவிட்டதாகவும் கூறப்பட்டது. அப்பொழுதும் கூட வைத்தியலிங்கம் ஒபிஎஸ் அவர்களின் பிரச்சாரத்தை புறக்கணித்து விட்டார், ஒபிஎஸ் அணியிலிருந்து வெளியேறி விடுவார் என்றும் கூறப்பட்டது. இருப்பினும் கூட இதனால் வரையிலும் ஒபிஎஸ் அணியில் தொடர்ந்து வருகிறார் வைத்தியலிங்கம் அவர்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தஞ்சாவூரைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் ஓபிஎஸ்ஸினுடைய ஆதரவாளர், வைத்தியலிங்கத்தின் தீவிர ஆதரவாளர்கள் என 500 பேர் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை சந்தித்து அதிமுகவில் தங்களை இணைத்து கொண்டுள்ளார்கள். இதில் முக்கியமானவர் நல்லத்தம்பி என்று கூறப்படுகிறது. இவர்கள் அனைவரும் வைத்தியலிங்கத்தின் தீவிர ஆதரவாளர்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. இவர்கள் வைத்தியலிங்கத்திடம் ஏற்கனவே நாம் மீண்டும் அதிமுகவில் இணைந்து விடுவோம், ஓபிஎஸ்ஐ நம்பி எந்த பயனும் இல்லை, நாம் கட்சியில் அகதிகள் போல் செயல்பட்டு வருகிறோம், நம்மால் தனித்து இங்கு வெற்றி பெற முடியாது என வைத்தியலிங்கத்திடம் கூறியதாகவும், அதற்கு வைத்தியலிங்கம் அவர்களும் நாம் அனைவரும் ஒன்றாகவே அதிமுகவில் இணைந்து விடலாம், அதிமுகவில் மிக விரைவில் இணைப்பு நடைபெற உள்ளது, அதில் அனைத்து தலைவர்களும் ஒருங்கிணைக்கப்பட உள்ளார்கள், தனியாக சென்று நீங்கள் சேர்ந்தால் உங்களுக்கு முக்கிய பதவியோ கட்சியில் முக்கியத்துவமோ கிடைக்காது, கட்சியில் முக்கிய பதவியையும் நமக்கான அங்கீகாரமும் முக்கியத்துவமும் கட்சியில் தரப்படும், எனவே சிறிது நாள் அமைதியாக இருங்கள், மிக விரைவில் அதிமுக ஒருங்கிணைக்கப்படும் என்று அவர்களிடம் சமாதானம் செய்ததாகவும், இருப்பினும் அவர்கள் அனைவரும் அவசர அவசரமாக சென்று எடப்பாடி பழனிச்சாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. இது பற்றி வைத்தியலிங்கத்திடம் கேட்டபோதும் அவரும் இந்த கருத்தையே மீண்டும் கூறியிருந்தார். அனைவரும் ஒன்றாக அதிமுகவில் இணையலாம் என்றுதான் கூறியிருந்தேன், அவர்கள் அதற்குள்ளாக அதிமுகவில் இணைந்து விட்டார்கள் என்று கூறியதோடு அவர் நிறுத்தி கொண்டார். வைத்தியலிங்கம் அவர்களின் வலதுகரமாக தஞ்சாவூரில் செயல்பட்டு வந்த முக்கியமான பலர் தற்பொழுது அதிமுகவில் இணைந்திருப்பது ஒபிஎஸ் மற்றும் வைத்தியலிங்கத்திற்கே மிகப்பெரிய அதிர்ச்சியாக உள்ளது. மிக விரைவில் வைத்தியலிங்கம் அவர்களும் அதிமுகவில் இணைவார் என்று வைத்தியலிங்கத்தினுடைய ஆதரவாளர்கள் மற்றும் அதிமுகவில் இருப்பவர்கள் கூறி வருகிறார்கள். இது பற்றி வைத்திலிங்கம் அவர்கள் எந்த விதமான அறிவிப்பையும் வெளியிடவில்லை. அவர் ஒபிஎஸ் சேரும் பொழுது அவரும் சேர்ந்து கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் இருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. ஒபிஎஸ் அவர்களின் மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்தின் பொழுதும் ஒபிஎஸ் அவர்களும் மிக விரைவில் அதிமுக ஒருங்கிணைக்கப்படும், நாம் அனைவரும் அதிமுகவில் மீண்டும் இணைவோம் என்று கூறியதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இதற்காக வைத்தியலிங்கம் ஒருவேளை பொறுமை காத்து வருகிறாரா என்று தெரியவில்லை. மிக விரைவில் அதிமுகவில் ஒருங்கிணைப்பு நிகழும் என்று கூறப்படுகிறது. நேற்று எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை சந்தித்த தங்கமணி, வேலுமணி, அன்பழகன், நத்தம் விஸ்வநாதன், சிவி.சண்முகம், செங்கோட்டையன் போன்ற 6 தலைவர்களும் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்றுதான் எடப்பாடி பழனிசாமியோடு 2 மணி நேரம் பேசியதாகவும், 2 மணி நேரமும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அதிமுக ஒருங்கிணைக்கப்படும் என்ற உத்தரவாதம் அளிக்கவில்லை என்றும் பிடிகொடுத்து பேசவில்லை என்றும் கூறப்படுகிறது. அதே சமயத்தில் இந்த 6 தலைவர்களும் மீண்டும் நாங்கள் உங்களை வந்து சந்திப்போம், ஆனால் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வெளியேறியதாகவும் கூறப்படுகிறது. என்ன நிகழும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.